Ranga,
உள்ளேனையா.
Kabali,
வணக்கம் தல.
Chinna.
Yes sir.
என்னடா பார்வை? பாக்குற பார்வையிலேயே பத்த வச்சிருவேன் பகவத். உடம்பெல்லாம் நடுங்கல, சுத்தி பாடுறா. பசியோட இருக்கிற வெறி நாய்ங்களுக்கு மத்தியில மாட்டின சிங்கிள் லெக் பீஸ் மாதிரி ஆயிடுச்சு. தப்பிச்சு போயிடலான்னு மட்டும் நினைக்காத. இங்க இருக்கிற எல்லாரும் அப்படியே ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டணும்னு வச்சுக்க, உன் உடம்பு ஜல்லட மாதிரி பொத்தல் பொத்தல் ஆகி ரத்தம் மொத்தமும் போயிடும். பேசுறா, இப்ப பேசுறாங்க.
ஓகேடா, நீங்க என்ன கண்டிப்பா போட்டு தள்ளிடுவீங்கன்னு தெரியும். ஆனா நான் சாகிறதுக்கு முன்னாடி உங்கள 10 பேரையாவது போடாம சாக மாட்டேன். அந்த 10 பேர்ல முதல்ல நான் போட போறது ஒன்னதான்டா.
எப்படிடா, எப்படி அவனை வெட்டுவ? அங்க பார், அவன் இத்தனை பேரை பார்த்து கூட அவன் மட்டும் இல்ல, அவன் கண்ணுல இருக்கிற இமை, அந்த இமையில இருக்கிற ஒரு மயிறு கூட பயப்படலடா. இதுக்கு மேல இவனை என்னடா பண்ண? சபாஷ் சபாஷ், உன் தைரியம், உன் தில்லு, உன் திமிரு எனக்கு பிடிச்சிருக்கு. உன்னை பார்க்கும்போது என்னையே நான் கண்ணாடியில பாக்குற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் நான் தான் தைரியசாலி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு சரிக்கு சரியா என் கூடயே மோதி என்னையே அதிர வச்சுட்டேன். ஓகேடா, உன்னை நானும் கொல்லல, ஏன்னா நீயும் கொல்ல வேண்டாம். ஆனா நம்ம ரெண்டு பேரும் சிம்பிளா ஜாலியா ஒரு சின்ன கேம், லக்கி கேம் ஆடலாம். இந்த கேம்ல அதிர்ஷ்டம் இருந்து நீ ஜெயிச்சிட்டேன்னா என் தங்கச்சிய நான் உனக்கு கட்டி வைக்கிறேன். ஒருவேளை தோத்து போயிட்டேன்னா என் தங்கச்சிய இந்த ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஓடி போயிடலாம். என்ன சொல்ற?
நீ இவ்வளவு ஆசையா கேட்கும்போது நான் வேண்டான்னு சொல்லுவேனா? ஓகேடா மச்சான், உன் கூட கேம் ஆட நான் ரெடி. Come on.
இந்த மரங்களுக்கு நடுவுல தான் நம்ம கேம். ரொம்ப சிம்பிள். நாம ரெண்டு பேரும் கண்ணை கட்டிக்கிட்டு இந்த மரங்களுக்கு நடுவுல போய் அங்க பாரு, தூரத்துல கயிறு கட்டுறாங்கல்ல, அந்த கயிறை தாண்டணும். யாரு முதல்ல தாண்டுறாங்களோ அவங்க ஜெயிச்சவங்க. என்னடா யோசிக்கிற? கான்வென்ட் பிள்ளைங்க விளையாடுற விளையாட்ட உன் கூட விளையாட சொல்றேன்னா அங்க பாரு, உனக்கு பயமா இருக்கா?
ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா?
சபாஷ், ஊரை விட்டு போறதுக்கு தயாரா இரு.
நான் ஜெயிப்பேன். உன் மனசை திடப்படுத்திக்க.
நான் ஜெயிச்சிட்டேன்டா, ஜெயிச்சிட்டேன். சபாஷ்டா பகவதி, உன்ன மாதிரி ஆம்பளை அதிர்ஷ்டக்காரன் இந்த உலகத்துல யாரும் இல்லடா. உன்னை ஜெயிக்கிறதுக்கு எவனும் இல்லடா, எவனும் இல்ல. அடிதடினாலும் அதிரடினாலும் பாமா இருந்தாலும் கேமா இருந்தாலும் உனக்கு நிகர் நீதான்டா. உனக்கு பயம் இல்ல, ஒத்துக்கிறேன். ஆனா தோல்வி, தோல்வி கூட கிடையாதா? லைஃப்ல ஒரு தடவை கூட தோத்து போக மாட்டியா? நீ எப்படி வேணாலும், ஆனா என்னால தோல்வியை தாங்க முடியாது, தாங்கவே முடியாது. என்ன தோக்கடிச்சவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் உயிரோட இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது, இருக்கவன் விட மாட்டேன். பாரு, பாருடா, ஏய் பாரு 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 பாரு, மரணம்டா, மரணம் வந்து மேல உட்கார்ந்து இருக்கு. இந்த மரணத்துக்கே மரண பயத்தை உண்டாக்கிட்டியடா. அப்ப படிக்க அனுப்பிச்சா லவ் பண்றியாடா, லவ், அதுவும் பகவதி தங்கச்சியா? பண்றா, பண்ணி பாரு. உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா. இது எனக்கும் அவனுக்கு இடையில நடக்கிறாரா? இதுல நீங்க எவனும் தலையிட தேவையில்லை, நானே மோதி தீர்த்துறேன்.
பயம்தான் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி அராஜகம் பண்ற உன்ன மாதிரி ரவுடி நாதாரிங்களுக்கு இதுதான்டா முடிவு. பல பேர் உன்னை பார்த்து பயந்து ஓடுறதில்லடா வெற்றி. பாசத்தோட உன்கிட்ட விரும்பி வர்றாங்க பாரு, அதான்டா உண்மையான வெற்றி.